கோவையில் லேப் கிரவுண்ட் டைமண்ட்ஸ் ஆபரணங்களுக்கான மிஸ்கா ஜுவல்லரி துவக்கம். கோவை ஆர்.எஸ்.புரம் பகுதியில் மிஸ்கா எனும் ஆய்வக வைர நகைகளுக்கான ஜுவல்லரியை பிரபல நடிகை கி.கி.விஜய் திறந்து வைத்தார். புதிய நவீன தொழில்நுட்பம் வாயிலாக தயார் செய்யப்படும் லேப் கிரவுண்ட் டைமண்ட்ஸ் எனப்படும் ஆய்வக வைரங்களில் செய்யப்படும் வைர நகைகளை அணிவதில் தற்போது பெண்கள் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். உண்மையான வைரங்களுக்கு சிறிதும் வேறுபாடு இல்லாமல் இருக்கும் இந்த வைரங்கள் பதித்த ஆபரணங்கள் விற்பனை செய்யும் புதிய மிஸ்கா எனும் ஜுவல்லரி கோவை ஆர்.எஸ்.புரம் பகுதியில் துவங்கப்பட்டது. மிலானா, ஷியாமளா, கார்த்திகேயன் ஆகிய மூவர் இணைந்து துவங்கியுள்ள இந்த மிஸ்கா ஆய்வக வைர நகை ஆபரணங்கள் ஜுவல்லரியை பிரபல நடிகை கி.கி.விஜய் திறந்து வைத்தார். இதில் பேசிய அவர், தற்போது அழகான கற்கள் பதித்த ஆபரணங்களை அணிவதில் ஆர்வம் காட்டுபவர்கள் அதிகரித்துள்ளதாகவும், குறிப்பாக இயற்கை வைரங்களுக்கு இணையான இந்த வைர ஆபரணங்களில் இங்கு அதிக டிசைன்களில் விற்பனை செய்ய இருப்பதாக தெரிவித்தார். மிஸ்கா ஜுவல்லர்ஸ் ஆபரணங்களை சொந்த உபயோகத்திற்கு வாங்குபவர்கள் மட்டுமின்றி மற்றவர்களுக்கு பிறந்த நாள், திருமணம் போன்ற விழாக்களுக்கு பரிசு வழங்க நினைப்பவர்களுக்கும் மிஸ்காவில் அனைத்து விதமான கலெக்ஷன்ஸ் இருப்பதாக மிஸ்கா ஜுவல்லர்ஸ் நிர்வாக இயக்குநர்கள் மிலானா, ஷியாமளா, கார்த்திகேயன் ஆகியோர் தெரிவித்தனர்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் கிகி பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி நான் கோயம்புத்தூருக்கு வந்திருக்கேன், உங்கள் வீட்டு மருமக. So I'm here for Mishka உடைய grand opening. I'm so happy to be a part of it. நான் லான்ச் பண்ணியிருக்கேன் நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ மிஷ்கா பற்றி சொல்லணும்னா, ஆஹ் இவங்க வந்து ஆஹ் நம்ம கோயம்புத்தூரில் first exclusive showroom for lab grown diamonds அப்படின்னு சொல்லணும். எங்கேயுமே இல்லை, இவங்க தான் ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ யார் ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னா, மிலானா அவர்கள், ஆஹ் ஷாமலா அவர்கள் அண்ட் கார்த்திகேயன் அவர்கள். இவங்க மூணு பேர் சேர்ந்து தான் இதை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் நேமை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், மிஷ்கா. அவங்களுடைய ஸ்டார்டிங் நேம்ஸ் வச்சே அழகாக வச்ச பேர் வச்சிருக்காங்க. And it has a beautiful meaning, gift of love அப்படின்னு. மிஷ்கான்றது gift of love. So very nice name and lovely collections. நான் I'm wearing one of their collections. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, வெரி இன்ட்ரிகேட், வெரி வின்டேஜ், ரொம்ப ஆன்டிக் ஆன்டிக் பீசஸும் இருக்குது, மாடர்னைஸ்ட் பீசஸும் இருக்குது. இந்த ஒட்டியானத்துலேருந்து எல்லாமே மாடர்னைஸ்டாகவும் பண்ணியிருக்காங்க, அந்த காலத்து ஸ்டைலும் பண்ணியிருக்காங்க. எனக்கு இது ரொம்ப பிடிச்சது. நானே கேட்டு வாங்கி இது போட்டுக்கிட்டேன். அழகாக இருக்குன்னு நினைக்கிறேன். So thank you. And வெளியில் ரேட்ஸை விட நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா it's one third of the price. So it's very reasonable. Please do come and check out Mishka. I'm so happy and best wishes to the whole team and their family. Thank you.